உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். இரண்டாயிரத்து இருபது புத்தாண்டில் பாஜகவை விரட்டியடிப்போம். மாநகர் மாவட்ட அணி அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் பேச்சு. கோவை மாநகர் மாவட்டத்தின் திமுக அணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் வடகோவையில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமை தாங்கி பேசுகையில், பொங்கல் விழா தமிழ் புத்தாண்டையொட்டி அனைத்து அணிகளின் சார்பில் மாநகரின் அனைத்து பகுதிகளிலும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்க வேண்டும். உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் மக்களின் பிரச்சினைகளை முன்னெடுத்து அதற்குரிய தீர்வுகளை காண வேண்டும் என்று அறிவுறுத்தியவர், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பாஜகவை அடித்து விரட்டுகின்ற ஆண்டாக அமைய வேண்டும் என்று கூறினார். மேலும் குடியுரிமை சட்ட திருத்த சட்டத்தை கண்டித்து தினமும் வீடுகள் முன்பு கோலமிட்டு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குடியுரிமை சட்ட திருத்த சட்டத்தால் ஈழத் தமிழர்கள் மற்றும் சிறுபான்மையின முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்து துணை போன அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் கண்டனம் தெரிவிப்பதாகவும், மத ரீதியாக நாட்டை கூறுபோடும் மத்திய பாஜக அரசின் குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிப்பதாகவும், கோவை மாநகராட்சியின் குடிநீர் விநியோக உரிமையை பிரான்ஸ் நாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதை ரத்து செய்ய வலியுறுத்தி தோழமை கட்சிகளுடன் இணைந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். கோவை மாநகராட்சி முழுவதும் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. கோவை அரசு மருத்துவமனை ஒரு சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக திகழ்கிறது. மழைநீர் வடிகால் தூர்வாரப்படாததால் கழிவுநீர் தேங்கி டெங்கு கொசுக்கள் உற்பத்தியாகிறது. கோவை மாவட்ட ஆட்சியர் போர்க்கால நடவடிக்கை எடுத்து இதற்கு தீர்வு காண வேண்டும். எஸ்ஐஎச்எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் திமுக ஆட்சியில் துவங்கப்பட்ட ஒரே காரணத்திற்காக அதன் பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் பல கிலோமீட்டர் சுற்றி வரும் அவல நிலையில் உள்ளனர். மெத்தனமாக இருக்கும் ஆட்சியாளர்களுக்கு கண்டனத்தை தெரிவிப்பதோடு இப்பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த திமுக ஆட்சியில் செம்மொழி மாநாட்டின் போது திமுக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரால் கொண்டுவரப்பட்ட செம்மொழி பூங்காக்கள் பராமரிப்பின்றி உள்ளது. திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பூங்காக்கள் என்ற ஒரே காரணத்திற்காக பராமரிப்பின்றி உள்ளது. மக்களின் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட இந்த பூங்காக்கள் சிதிலமடைந்துள்ளதற்கு கண்டனத்தை தெரிவிப்பதோடு இதன் பராமரிப்பை உறுதி செய்ய வேண்டும். சிங்காநல்லூர் ஹவுசிங் யூனிட் வீடுகள் எந்த நேரத்திலும் இடிந்துவிடக்கூடிய அபாய நிலையில் உள்ளது. அவர்களுக்கு தற்காலிகமாக மாற்று இடம் வழங்கி தங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதே இடத்தில் புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டும். தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு பொங்கலையொட்டி கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது. இந்த விழாவில் கோலப்போட்டிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு, கிராமிய நடன நிகழ்ச்சிகள் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
இந்த கூட்டத்தில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, மெட்டல் மணி, குப்புசாமி, உமா மகேஸ்வரி, பகுதி கழக செயலாளர் கோவை லோகு, பகுதி கழக பொறுப்பாளர்கள் வடவள்ளி சண்முக சுந்தரம், சேதுராமன், மார்க்கெட் மனோகரன், பொதுக்குழு உறுப்பினர் ராஜராஜேஸ்வரி, வழக்கறிஞர் அருள்மொழி, தீர்மானக்குழு உறுப்பினர் முரா செல்வராஜ் மற்றும் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.